வாசலில் வாழை மரங்கள், மாலையும் கழுத்துமாக கூப்பிய கரங்களுடன் மணமக்கள் சிரித்தபடி ஜோடியாக பெரிய டிஜிட்டல் பேனரில் வருகிறவர்களை வரவேற்பது போல நின்றார்கள். முகப்பில் சந்தனம், ரோஜாப்பூ, கற்கண்டு தட்டுகளுடன் அழகு வரவேற்பு மங்கைகள் என்று அந்த திருமண மண்டபம் வழக்கமான களை கட்டுதல்களுடன் இயங்கிக் கொண்டிருந்தது. முகூர்த்த நேரம் நெருங்கி கொண்டிருப்பதால் உள்ளே எல்லா இருக்கைகளும் நிறைந்து இருந்தது. மணமேடை வெகு சிரத்தையுடன் நன்றாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. நடுவில் ஆடம்பரமான மணமக்கள் அமரும் நாற்காலி, அதன் கீழ் புரோகிதர் வழக்கமான கர்ம சிரத்தையுடன் புகையும் அக்னி குண்டத்திற்கு நெய் வார்த்து எரியவிட்டு அவருக்கு உரிய அடுத்தடுத்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் அரசாணைகள், பானைகள், குத்துவிளக்குகள் என்று திருமண ஏற்பாட்டிற்கான சகல அம்சங்களுடன் அந்த இடம் நிறைந்து இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மேடையில் வல இடது புறங்களில் மணமகன் மணமகள் அறைகள், அவைகளுக்கு அருகில் அவர்களை பெற்றவர்கள் நின்றிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிரே சுற்றம் நட்பு என்று அமர்ந்திருந்த பார்வையாளர்களுக்கு முதுகுகளை காட்டிக்கொண்டு நிகழ்ச்சிகளை படம் எடுக்கவும் பிடிக்கவும் கையில் கேமராக்களுடன் இரு இளைஞர்கள் தங்கள் வேலையில் கவனமாக இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்வையாளர்களின் வலது ஓரத்தில் தவில் நாதஸ்வர வித்வான்கள் தங்கள் வேலையை மெல்லிய ஒளியில் ஒளிபரப்பு செய்து கொண்டு இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ பேர்கள் நின்று கொண்டிருக்க எனக்காக ஒதுக்கப்பட்டது போல காலியாக இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். முகூர்த்த நேரம் தொடங்கிவிட்டபடியால் மேடையிலும் வேலைகள் தொடங்கிவிட்டன. புரோகிதர் முதலில் மணமக்களின் பெற்றோர்களுக்கு தனக்கு அருகே அமர வைத்து அவர்களுக்கு மாலைகள் போட்டு சம்பிரதாய சடங்குகள் செய்வித்து எழுப்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து மணமகன் மட்டும் அழைக்கப்பட்டு அவன் பெற்றவர்களுக்கு பாத பூஜை செய்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு அவனை தனியே இருக்கையில் அமர சுற்றம் நட்பு பெரியோர்கள் எல்லோரும் அவனுக்கு மாலைகள் மாற்றி மரியாதை செய்து ஆசிகள் வழங்கி விலகினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதே நடைமுறை மணமகளும் அப்படியே சடங்குகள் செய்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசி நிகழ்ச்சியின் தொடக்கத்திற்கு அறிகுறியாய் ஆண் பெண் இருவர் தாம்பலத்தில் அட்சதைகளை எடுத்து வந்து பார்வையாளர்கள் பகுதியில் சுற்றம் நட்புகளுக்கு விநியோகித்துக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசி வரிசையில் முதலாவதாக அமர்ந்திருந்த நானும் அட்சதை எடுத்து கொண்டேன். பின்பு மணமக்கள் பட்டு வேட்டி சட்டை புடவைகளில் கழுத்தில் மாலையுடன் வந்து மணமேடை இருக்கையில் அமர்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். புரோகிதர் மந்திரம் ஓதி தேங்காய் பழங்கள் நிறைந்த மங்கள தாம்பலத்தை மணமக்கள் முன் உயர்த்தி பிடித்தார். மணமகன் அதை தொடாமல் மணமகளின் கழுத்திற்கு இரு கரங்களையும் கொண்டு சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். புரோகிதர் வாத்திய பக்கம் கையை உயர்த்தி கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று குரல் கொடுத்தார். கெட்டி மேளம் முழங்க சுற்றம் நட்புகள் அட்சதையை தூவ மணமகன் மணமகள் கழுத்திலிருந்த தாலியை அவிழ்த்து புரோகிதர் நீட்டிய தட்டில் வைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். மணமகன் மணமகள் பக்கமிருந்த இளசுகள் டப் டப் உற்சாக வெடிகள் வெடித்து வண்ணத்தால் பொடிகளை பறக்க விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக மணமக்கள் எழுந்து கை கூப்பினார்கள். கூட்டம் கலைந்து சாப்பாடு முடித்து தாம்பூல பையுடன் வெளியே வரும்போது என் அருகில் வந்த ஒருவர், என்ன சார் இது கலிகாலம் என்றார் வருத்தமான குரலில். இது கலிகாலம் இல்லை சார், நல்ல காலம் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சார் சொல்றீங்க? அதிர்ச்சியாக பார்த்தார். கூடும்போது கூட்டத்தை கூட்டுறதும் பிரியும் போது யாருக்கும் தெரியாம கமுக்கமா பிரியறதும் சரியில்லை சார். புரியாமல் பார்த்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்ந்த அஞ்சு வருஷத்துல மனமுறிவு. சட்டப்படி சென்ற மாதம் விவாகரத்து பிரிவு சேர்க்க சந்தோஷமா ஒன்று கூடிய சுற்றம் நட்புகளுக்கெல்லாம் தங்களின் பிரிவையும் அப்படியே தெரிவிக்க ஆசை. கலந்து பேசி இப்படி ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணினாங்க. இதுதான் சார் நல்லது, ம மனுஷத்தன்மைக்கு அழகு என்று நிறுத்த வந்து அவர் ஏதோ சொல்ல வாயெடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் நான் முந்தி, நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு தெரியுது. சந்தோஷமா பிரிஞ்சா இப்படி செய்யலாம், வலி வருத்தமா பிரிஞ்சா இப்படியெல்லாம் செய்ய முடியுமான்னு நீங்க கேட்க நினைக்கிறீங்க. கூடும்போது சொல்லும்போது பிரியும் போதும் சொல்லணும் சார். இதுதான் சரியான நியாயம். இந்த சடங்கு சம்பிரதாயமெல்லாம் சரியானு நீங்க நினைக்கலாம். கணவன் சாவல கூட இந்த மாதிரி சில சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த விழாவிற்கு பிறகு தம்பதிகள் மணமக்கள், அதனால இதுவும் மங்கள விழா. வழக்கமான சடங்கு சம்பிரதாயங்கள் தாராளமா இருக்கலாம். இந்த விழாவால் யாருக்கும் வீண் மன கஷ்டம் வருத்தம் இருக்க வாய்ப்பே இல்லை. எந்தவித குற்றம் குறை உணர்வு இல்லாமல் பிரிந்தவர்களும் மறுமணத்திற்கு வரன்கள் தேடுறதும் சுலபம். மஞ்சள் நீராட்டு, காது குத்து, அது இதுன்னு கண்டதுக்கு விழா எடுக்கும்போது இதுக்கு விழா எடுக்கிறதால தப்பே இல்லை. நல்ல மாற்றங்களை வரவேற்போம், வாழ்த்துவோம் சார் சொல்லி மண்டப வாசலுக்கு வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எனக்கு பின் திருமண முறிவு விழா டிஜிட்டல் பேனரில் கணவனும் மனைவியும் மாலையும் கழுத்துமாக கூப்பிய கரங்களுடன் சிரித்து கொண்டு நின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு பிரிமண விழா, விவாகரத்து விழா என்றும் பெயர் இருக்கலாம் எனக்குள் தோன்றியது என்றால் என்றான்.